Hi friends, welcome to kathaiyumpaatum.com. இன்னைக்கு kathaiyumpaatum.comல ஒரு சின்ன கதை தான் பார்க்க போகிறோம். குட்டி கதைங்க, அன்பின் ஆற்றல். எனக்கு கொஞ்சம் கோல்டு இருக்குது, வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? கதை சொல்கிறேன். பகவான் கிருஷ்ணருக்கு ஒரு தடவை தர்ம சங்கடமான நிலை ஏற்பட்டது. அன்று ருக்மணிக்கு பிறந்த நாள், சத்யபாமாவிற்கு திருமண நாள். கிருஷ்ணர் முதலில் ருக்மணியின் மாளிகைக்கு போய் விருந்து சாப்பிட்டார். பிறகு சத்யபாமாவின் மாளிகைக்கு வந்தார். சத்யபாமாவிற்கு கோபம் வந்துவிட்டது. ஏன்னா ஃபஸ்ட்டு அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் செகண்ட் இங்கே வராரு அப்படின்னு சொல்லிட்டு கோபம் வந்துடுச்சு அவங்களுக்கு. கிருஷ்ணர் முதல்ல வந்து மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளவில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கோபம் வந்துடுச்சு. அப்போது அந்த கோபத்தினால அவங்க என்ன பண்ணாங்க, பேசாமலேயே இருந்தாங்க கொஞ்ச நேரம். ஆனாலும் கிருஷ்ணர் வந்து கவனிக்காத மாதிரி, அதை கண்டு கொள்ளாத மாதிரியும் அப்படியே இருந்தார். அப்புறம் தோட்டத்துக்கு போயிட்டு பழம்லாம் பறித்து, இந்த பழம்லாம் எவ்வளோ டேஸ்ட்டாக எவ்வளோ சுவையாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த பழத்தெல்லாம் பறித்து சாப்பிட்றாரு. ஆஹா, இந்த பழங்கள் எவ்வளவு சுவையாக இருக்கின்றன, அதற்கு காரணம் இந்த செடிகளிடம் நீ காட்டிய அன்பு தான் என்று நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இந்த பழங்களை போன்ற இனிமையும் அன்பும் உன்னுடைய மனதிலும் இருக்கிறது, அதை நான் பாராட்டுகிறேன் என்று சொன்னார். சத்யபாமாவிற்கு அகம் குளிர்ந்து விட்டது. கிருஷ்ணர் தன்னுடைய பிரியத்துக்கு உரியவரே என்று எண்ணி பெருமைப்பட்டு கொண்டாள். ஒரு கணவன் வந்து ஒரு மனைவி வந்து புகழும்போது அவங்கள அறியாமலே அவங்களுக்கு வந்து எவ்வளோ கோவம் இருந்தாலும் மாறி போயிடுங்க. இதுதானங்க உண்மை. என்னங்க இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க இந்த கதை. அதனால தான் உங்களோட ஷேர் பண்ணேன். மறுபடியும் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு இன்னொரு கதையோட நம்ம மீட் பண்ணலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே கமெண்ட்டில் உங்களை ஃபீட்பேக் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.